சித்திர பூவில் பாரம்மா
10 மணிக்கு வாயம்.
பத்து விரல் அணைக்கத்தானம்மா.
ஆயமன் தளபதி.
சித்திர பூவில் பாரம்மா,
விடாத, போடு. போடா, குமுறா. போடா.
அடி பாவி மீனா, மீனா,
ஏய், என்ன பேர் சொல்லி கூப்பிடுறேன்?
என்ன
கேட்டாங்க மூஞ்சில கையா வைக்காத. என்ன யாரு அவங்க? அவங்கள போய் என்ன பேர் சொல்லி கூப்பிடுற?
ஏய் ஏன் மீனாடா?
என்ன? ஏய், என்ன உண்மைண்ணா அங்கே சொன்னது கேட்டியா? மகாரண்டிட்டா?
மகள்
ஆமா. என்ன?
3 சென்ட் தான் எழுதி கொடுத்துக்கிறேன்.
ஏய், அட போடா அப்பால.
நாட்டு இளவரசி நான் தான், நான் தான்.
மொத்தத்தையும் எழுதி வாங்குறது நான்றா. பாத்ரூம் கூட எழுதி வாங்கிட்டு தெரியுமா?
மொத்தத்தையும்
பாத்ரூம் எழுதி வாங்கிட்டு அதை உக்காந்துங்கிறான் பாரு. அந்த ஆயா செவுருலாம் எழுதிட்டான். ஆமா, பக்கத்தில் இருக்குது அரண்மனை பக்கத்தில். அந்த ஆயா செவுருக்கு ஒரு மொத்தத்தையும் எழுதி வாங்கிட்டான்.
நீங்க நல்லவங்களை நம்பி கையெழுத்து போட்டேனே.
ஏய், எல்லாம் அப்படித்தானே நம்பணும். மொத்தம் வாங்கிட்டு பாரு, அவ்வளோதான்.
அட பாவி,
இந்த ரோடு கூட எங்களுக்கு தான். எல்லாம் எங்க வீட்டுக்கு போங்க.
அவங்க வீட்டுக்கு போயிட்டா நீ எப்படி போற?
இல்ல இல்ல, ரோட்ல உட்காந்துக்கிறவங்க மட்டும்தான்.
ஆமா, ஏன்னா எங்களுது அது எழுதி வாங்கியாச்சு.
ஆமா,
வேணாம், அப்படிலாம் வேணாம்.
டேய் டேய், ரோட்டில் போகாத டேய்.
நான் என்ன சொல்றேன்? ஏ தார் பை மேல உக்காந்துடுறா. நான் நல்லபடியா சொல்லிடுறேன். டேய், அங்க இறங்கி வந்தேன்னு வச்சுக்கோ, குள்ள கத்திரிக்காய் விடங்கிற உள்ள பாவாடை உள்ள விட்டுருவோம். பாக்குறியா? கொஞ்சம் அமைதியா இரு.
ஆ
3 ஏக்கரை வச்சுக்கிறியா?
எப்பா 3 ஏக்கராவா வரோம், இரு. ரெடியாரு வரோம்.
நீ என்ன பண்ற? நல்லபடியா சொல்றேன், இந்த இடத்த விட்டு ஓடிடுங்கண்ணா.
இந்த இடத்த விட்டு நான் போகணுமா?
ஆமா, யாரு?
நான் யாரு? நாட்டு இளவரசி,
டேய்
டேய், அது கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சு போச்சுடா, விட்றா.
அரசன், மன்னன். ஏ, அது வந்து
என்ன அது வந்து வாங்கியாச்சுடா, வாங்கியாச்சு.
கிளம்புடா.
என்னடா பாத்துறா?
போனா போனா
டேய்
ஏய் போறேன், ஏன் முடியாது?
என்னால போக முடியாது. ஆஹா,
அடா என்னடா கிருக்காவும் வார்த்தை எதுவும் பெருசா உன் ஜம்ப செல்லாது. பேசி உன் ஜம்ப செல்லாது.
ஏய்,
அட பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரா உன் பசாங்கு செல்லாது.
பண்பாடு தெரியாத பக்கத்து காரா,
ஐயோ, ஐயோ, நீங்க நல்ல கதிக்கே போக மாட்டீங்க.
ஏய்,
பாவி.
இது என்ன மோசமடி, நீ போற வேஷமடி. நாட்டை விட்டு நான் நடந்தா நாடு உன்னை
இது என்ன மோசமடி, நீ போடு பேசபடி, நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை
சொத்து அடிக்காத.
என்ன மோசமடி, நீ போட வேஷமடி. நாட்டை விட்டு நான் நடந்தா
ஐயா சொத்து எதனா இருக்குதா?
மயங்க வைத்த கண்ணியற்கு மனம் முடிக்க இதயம் இல்லை.
வைத்த கண்ணியற்கு
நேரமில்லை. நினைத்து வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை. நீ போடு பேசபடி, நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான்.
உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய். இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி. நம் இருவர் மீதும் குற்றமில்லை,
போய் தண்ணி இறைவன் செய்த குற்றமடி.
இறைவன் செய்த குற்றமடி. என்ன மோசமடி.
நீ போடு வேஷமடி, நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
ஏ மூடுடா,
ஏய் ஏய் செத்துமா அவன், செத்துமா அவன் செத்து என்ன டேய்
பாவி, இந்த அரண்மனையில் ஒரு மூலையா இருக்கிற என்னை விட்டுட்டு
என்ன கேக்குற?
மூளைகள்லாம்
ஒரு மூலையா இருந்தது.
புரியல புரியல.
இந்த அரண்மனையில ஒரு மூலையா இருந்தது.
அவன் மூளை கேட்குறம்மா.
மூளையா? ஏய் மூளைலாம் நான் செய்ய மாட்டேன், கிளம்பு.
நான் ஒரு நாட்டு இளவரசி, நான் போய் வெளியே எங்கன்னா போக முடியுமா?
ஏய் நாங்கள் கொசு மூளையே செய்ய மாட்டோம்.
போட போட போறோம்.
ஆ வைக்கியா?
எத்திரிப்ப எத்திரி என்ன போ.
மோ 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 பாய்.
மனசாட்சி என்பதே கிடையாதா?
ஏன் என்ன என்ன மனசாட்சி இல்லாதயா? என்னதானா பண்ண நான் போட போட வெளியே போட.
ஓ நான் தான் நாட்டு இலவசமா.
நீ அடிச்சுங்க ஆடுறா போறம்போக்கு. கிளம்பு.
நீ நல்லா எதுக்கே போக மாட்டேடி.
நான் நல்லா தான் இருப்பேன், போ.
டேய் போடா, அடிச்சுட்டு போறாங்க.
போய் எனக்கு சாப்பிட்றாண்டி
அம்மா பயமா நாள்டா, போடா டேய் டேய் பாடுறா டேய்.
போடா.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சு போகணுமாமே.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
என்ன அடிக்கிற
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. மரகல்லாய் போன மனிதர்களாலே.
கொடுமையை செய்பவன் தன்னை இழந்தான், இதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான்.
கொடுமையை செய்தவன் தன்னை இழந்தான், அவன் கோபித்துக் கொண்டவன் சொல்லை இழந்தான்.
கொடுமையை செய்பவன் தன்னை இழந்தான், இதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான். இரக்கத்தை இழந்தவன்
ரொம்ப நேரமா அம்மா.
ஓ ஓ
சரி அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். பாத்தியா அந்த ஆள் பாத்தியா நாட்டில் வரமாட்டேன்னா கட்சியில் மன்னன் செத்துட்டு மகாராணி செத்துன்னு வந்துட்டோம் நாட்டுக்கு.
வந்துட்டாரு.
இப்போ அந்த பொண்ணு போய் பார்க்கறேன்னு போனா என்ன ஆச்சுன்னு தெரியல, ஆளே காணும் இன்னும்.
எங்க தூங்கி கிடக்குறானோ?
இவனை வேற ஆச்சு தேய்ச்சிட்டான், எங்க இருக்கிறான்னு தெரியல, இன்னும் வரல ஆளு. அந்த பொண்ணை பார்த்தானா என்ன
ஏ ஆனா நீ நடந்தது ஒண்ணு ஒண்ணா ஸ்பாட் ஸ்பாட்டா நீ சொல்லிடுற.
பாட்டு பாட்டா அதெல்லாம் நான் பாட்டு பாட்டா விட்டு விட்டா கரெக்டாக சொல்லுவேன் நான்.
ஆமா,
எல்லாம் எனக்கு தெரியும் எனக்கு.
எங்க நாளே காணுமே.
ஏன் வருவான் அங்கே தான் எங்கன்னா பொந்தில் இருப்பான் அவன், எங்கே போட போறான்? அதான் நாட்டு உள்ள வந்துட்டான், எங்கன்னா இருப்பான் அவன்.
புகையே புகையே எதுன்னு கிடக்குறான்.
ஆ டேய் வந்துட்டாமா வந்துட்டாமா.
வந்தாமா.
பார்த்தாயா இப்போது எப்படி இருக்கிறது?
பார்த்தேனே இப்படி கொண்டிருந்தாயே.
பணம் ஓட்ட சப்பன மேரிக்கு தலை, பணம் ஓட்ட சப்பன மேரிக்கு தலை.
ஏன் தலையை பார்க்கிறேன்? என் உருவத்தை பார்.
ஆ இது எல்லாம் இருந்துட்டு அப்படியே தான் இருக்குது.
அப்படியா?
ஆ ஆ
இப்போதுதான் என் மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
ஆ எது அது நின்று ஒன்னேவா?
நான் உரைத்த வேலை அனைத்தும் கச்சிதமாக எழுதி வாங்கிவிட்டார்.
எல்லாம் முடிஞ்சு போச்சு. அரண்மனையில் ஒருத்தர் கிடையாது, நம்ம 3 பேர் தான் நின்னுங்கிறோம். என்ன பண்ணலாம்?
எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
பதவி ஏற்றுக்கலாமா?
பதவி ஏற்க வேண்டும்.
ஏன் ஆ மகாராணி, நீ மகாராஜா.
அருகாமையில் மகாராணியை அமர்த்த வேண்டும். நாட்டு தளபதி கருணாகம் என்று பெயர் சூட்டுகிறேன்.
நான் தளபதி பதவியே வேணாம். எனக்கு தெரியுங்க, எனக்கு அதெல்லாம் வேணாங்க. தளபதி பதவியெல்லாம் வேணாம்.
சரி,
எவனா சண்டைக்கு வந்தா என்ன அனுப்பிச்சு நம்ம உதப்பட்டுன்னு வர்றோம்.
வேற என்ன வேண்டாம்?
அதுக்கு தளபதி பதவி அதெல்லாம் தேவையில்லை. இவ்வளோ நாள் உங்களா கூட இருந்துக்கிறேன், இவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன். எனக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்ல ஏற்று அது மட்டும் போதும்.
ஐயோ எவ்வளோ?
ஒரு 4 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்ல ஏற்று அது மட்டும் போதும்.
ஆடா நன்றி கட்ட பையா.
என்ன
நேத்து கூட 4 போண்டா 2 வடை ஒரு கப் காபி வாங்கி தரல.
நான் 4 போண்டா வாடகை இவ்வளோ துட்டு செஞ்சு ஆரம்பிச்சுங்க. ஓ போடுமா 4 லட்ச ரூபாய்.
4 லட்சம் போட முடியாது.
என்ன எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன், 4 லட்சம் போட மாட்டேன்.
ஆஹா
போடு 4 லட்சம் போடு.
வா இப்படி வா.
சொல்லு.
போடு வாய் பயிர் பணமா போடு.
சொல்லு.
ஏ 4 லட்ச ரூபா.
போடு 1 லட்சம்.
ஆடா ஆர்பார். ஏய் ஏய் 4 லட்சம் வாங்கி போயிடுவா. ஆடா ஆர்பார்ல தார் காசு மூஞ்சி, அம்மா சமதியால உடுக்கடிச்சு மூஞ்சி, மெயின் ரோட்ல தேய்ச்சி போன மூஞ்சி, சின்ன மூஞ்சி.
நானு லாரி ஓட்டணும். அதுக்கு முன்னே ஆறுலலாம் பயம் பயம்னு அடிப்பாங்க. அது அடிச்சு எனக்கு பழக்கம், நீ கிட்ட வராத.
ஏய் தொடப்ப கட்ட.
40 கை தூக்கி வச்சுக்கிறேன்.
பாருங்க.
யாரு யாரு? நான் மோசமான ஆளு. தபா லாரி ஓட்டுற ஆறுன மட்டும் அடிங்களா, கீறு கூட போடுவேன். மோசமானவன்.
ஏய் 4 லட்சம் போட முடியாது, கிளம்பு.
யாரு 4 லட்சம் அவ்வளோ வேலையா?
போட முடியாது உன்னால என்ன போ.
டீ குடிக்கிட்டியா? பெரிய பெரிய மலையெல்லாம் தவளத்தில் உள்ளி தான் வந்து பேத்துக்குது. அது போல இது என்ன பண்ண போகுதுன்னு பாக்குறீங்களா?
ஏய், நான் நினைத்தால் உன்னை ஒரு மணி சாம்பலாக்குவேன்.
ஆ எதுக்கிட்டு டேய் இந்த மந்திர கோலை பத்தி என்கிட்ட நீ சொல்லிட்டுடா. ஆமா, இது அது வரைக்கும் தான் வேலை செய்யும், இந்த எல்லையில வேலை செய்யாது. டேய் போடா போல.
மைனஸ் பாயிண்ட் எவங்கிட்டையும் சொல்லக்கூடாது.
எவரிடத்தில் ஒரு உண்மையை உரைக்க கூடாது.
ஆ மாட்டிக்கினா டேய் உங்களை சும்மா விட மாட்டேன்டா.
போடுவாய்.
அப்படியே விட்டுருங்கிறியா?
என்ன பண்ணுவ? என்ன
எல்லாம் உயிரோடு தானே இருக்கிறாங்க, எல்லாம் அங்கவங்க அங்கங்க போய்க்கிறாங்க. போய் மொத்த பேர் இட்டுன்னு வந்து நான் பைக்கு பை வாங்கலை,
அனாதை பெயர்கள் அவர்கள் நாங்கள் எழுதி வாங்கிவிட்டோம்.
பை வாங்குறது வாங்குற நல்லா கட்டு போய் வாங்கி அப்போ.
கட்ட பை என்ன உள்ள இருக்கிற துணி எடுத்து போறதுக்கா? ஏய் வரண்டி தேவடியா, முதல்ல உனக்கு ஆப்பு வைக்க.
போடா போடா டாபர்.
ஏய் போடி தேவடியா, போடி டமாக்கு டமாக்கு.
அவளுக்கு நல்லா ஆப்பு
பாரு, அவனா கூட கேரியா? அவனை பத்தி உனக்கு தெரியாது, இப்படிதான் முடிப்பான், பின்னாடி என்ன பிடிப்பான்னு தெரியாது.
ஏன் ஒழுங்கடி நல்லா தான் வாயை திறந்து தான் சொல்ல மூடிக்கிட்டு சொல்லலாம்.
ஏய் போடா வரேன், போடா அதை வரேன்டா.
அது வேற
உனக்கு ஆப்பு வைக்கல நான் கொஞ்சம்
என்னை ஒன்றுமே
ஏய் என்ன சரி அப்புறமேட்டு காட்டுறேன், நான் என்ன சொல்லிட்டு காட்டுறேன்.
ஒண்டவன் சரியாண்டா குப்பையேறி சண்டை போடலாம்.
போடா டேய், என் சாமி இருந்தா என்ன பண்ணுவேன்?
மெர்ச்சி
முழுக்குன்னு வச்சுன்னு போவியா?
போடி அப்பால.
போடா. அதான் சொல்லுவாங்களா, இறமாரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன் இழுத்து போட்டு அடிச்சவன் பக்கத்து வீட்டுக்காரன்.
ஆனா பயமையெல்லாம் சூப்பரா சொல்ற பாரு. இரமாரம் காட்ட எங்க வீட்டுக்காரன் இழுத்து போட்டாங்க பக்கத்து வீட்டுக்காரன். அப்ப இரமாரம் காட்ட அந்த ஆளு பக்கத்து வீட்டுக்காரன் நானா?
போடா.
அதான் இருப்பா, அப்புறம்
என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவிடா?
நான் எதுவும் பண்ண மாட்டேன். நான் அவர் உள்ள கருப்பாய் வச்சுக்கோங்க. யாரு
அவர் கருப்பு நான் இப்ப பாக்குறியப்போ அவரு
யாரு நீயா இப்ப அது தெரியாதா எனக்கு?
போ. அதான் ஆசன கட்ட நாயே அதுலயும் வச்சு வாயே.
தேவையா? அதெல்லாம் பயமா நல்லா சொல்ற பாரு. ஆசாரம் கட்ட நாயே அதுலயும் ஆயிடுச்சு. ஐயோ
மீனா, இப்பேற்பட்ட வேலைகளை கச்சிதமாக செய்து முடித்து விட்டாயே.
நான்லாம் ஒரு தாலி இறக்க தந்தா உடனே
கச்சிதமாக முடிப்பாய்.
அப்புறம் சொல்றேன்.
உன்னுடைய விரலால் ஒரு பெண் மனம் வைத்தால் வீணையும் மீட்க முடியும்.
ஆமா
அதே விரலால் விஷத்தையும் கலக்க முடியும். கலக்கு கலக்கு கலக்கி விட்டாயே.
வேகமா அடிக்கிறேன். ஒரு ஸ்மூத்தா லவ் பண்ணு.
ஏய், எனக்கு அது வராது.
அதெல்லாம் ஒரு வேகத்துல வராது.
வராது.
பார்த்தாயா?
இப்ப அடுத்தது என்னங்க?
கச்சிதமாக முடிந்து விட்டது. இதே வெள்ளிக்கிழமை அன்று நான் இருவருக்கு மணிமுடி சுட்டிக் கொண்டேன். இந்நாட்டுக்கு மன்னன் நீ மகாராணி. உன்னை பார்க்கும் போது இப்போது என் மனம் எப்படி திருவாரி காலையில் பூப்பது கள்ளிப்போம், மாலையில் பூப்பது மல்லிப்பூ, உனக்கும் எனக்கும் இது இரவு பூப்பது இன்பப்பூ.
எப்படி இருக்கிறது?
I love you, Chala.
மயக்கம் என்ன உந்தன் மௌனம் என்ன? மணி மாளிகைதான் கண்ணா. மயக்கம் என்ன மௌனம் என்ன மணி மாளிகைதான் கண்ணா. மயக்கம் என்ன சலனம் என்ன காணிக்கைதான் கண்ணா, காணிக்கைதான். கற்பனையில் வரும் கவிதை கேட்டதுண்டு கண்ணா, என் காதலுக்கே வரும் காணிக்கைதான் என்று நினைத்ததில்லை.
மயக்கம் என்ன மணிமாளிகை
மயமாளிகைதான்
தயக்கம் என்ன உந்தன் தரகம் என்ன அன்பு காணிக்கை தான் கண்ணா, அன்பு காணிக்கை தான் கண்ணா.
தேர் போலே ஒரு பொன்னோடு
யாரா போகிற படாட்டி
பூமாரி ஒரு
படாட்டி
விளையாட.
வீடியோ தனியா பண்ண.
வீடியோ தனியாக ஆப்பா, அது நார்மல் வீடியோவா?
கைவளையும்
நம்ம வீடியோ வந்து இது ஆகுதுல்ல, நான் பேசலாம் குறையும்.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன? மணி மாளிகைதான் கண்ணா, தயக்கம் என்ன?
நம்ம எடுக்கணும்னா நம்ம தலையை கரெக்டாக இது ஆகுதுல்ல.
சரணம் என்ன? காணிக்கைதான் கண்ணா, அன்பு காணிக்கைதான்.
அன்னத்தை
சொல்லலாம்ல.
மயக்கம் என்ன? மணி மாளிகைதான் கண்ணா, தயக்கம் என்ன? சரணம் என்ன? அன்பு காணிக்கை, அன்பு காணிக்கைதான் கண்ணா.